அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இன்று நிறைய பயான்கள், நல்லுபதேசங்கள் மக்களுடைய காதுகளில் விழுந்தாலும் நல்ல மாற்றங்கள் இடம்பெறாத ஒரு நிலையை நாம் அவதானிக்க முடிகிறது. உண்மையிலேயே இந்த நிலை ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் அதில் பிரதானமான ஒரு காரணம் மக்கள் அல்லாஹ்வை சரியாக அறியாததுதான். அல்லாஹ்வை பற்றிய சரியான அறிவு வருமாக இருந்தால் மக்கள் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சக்கூடியவர்களாகவும் அவனை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாகவும் மாறுவார்கள். அல்லாஹ்வை அறிந்து கொள்வது என்பது இந்த உலகத்தில் ஒரு மனிதன் செய்கிற மகத்தான அமலாக காணப்படுகிறது, மிக உயர்ந்த அமலாக காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் அல்லாஹுடைய பெயர்களின் மூலம் அல்லாஹுவை அறிந்து கொள்கிற இந்த முயற்சியிலே நாம் அல் அஸ்மா உல் ஹுஸ்னா என்ற அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள் பற்றிய விளக்கத்தை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டு வருகிறோம். இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே அல்லாஹுடைய மிக முக்கியமான ஒரு அழகிய பெயராகிய அஸ்ஸமீ என்ற பெயரை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பெயர் அல் குர்ஆனில் சுமார் ஐம்பது இடங்களிலே பதிவாகியிருக்கிறது. உதாரணமாக சூரத்துல் முஜாதலா முதலாவது வசனம், சூரத்து ஷூரா பதினோராவது வசனம், சூரத்துல் பக்ரா நூற்றி இருபத்தி ஏழாவது வசனம் போன்ற வசனங்களிலே இந்த பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அஸ்ஸமீ என்று சொன்னால் அல்லதி யஸ்மஉ ஜமீ அல் அஸ்வாத் அலா இஹ்திலாஃபில் லுகாத் வ தஃபன்னுனில் ஹாஜாத் என்று விளக்கம் சொல்கிறார்கள். அதாவது மொழிகள் வேறுபட்டாலும் தேவைகள் வேறுபட்டாலும் அவைகள் அனைத்தையும் செவிமடுக்கக்கூடியவன் என்பது இதனுடைய அர்த்தமாகும். இதிலே ரகசியம் பரகசியம் என்ற வேறுபாடுகள் எதுவுமே கிடையாது. இப்போ எல்லாவற்றையும் துல்லியமாக செவிமடுக்கக்கூடியவன் அல்லாஹ் என்பது இதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அஸ்ஸமீ என்று சொன்னால் எல்லா சத்தங்களையும் மிக துல்லியமாக செவிமடுக்கக்கூடியவன் என்பது இதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல்லாஹுடைய சமீ என்கிற அந்த பண்பை பற்றி சொல்லுகிற போது ஹதீசுல் குதுசி ஒன்றை குறிப்பிடுகிறார்கள். யா இபாதி லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆஹிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் காமு ஃபி சயீதின் வாஹிதின் ஃபஸஅலூனி. என்னுடைய அடியார்களே, உங்களில் ஆரம்பமாக உள்ளவர்கள், இறுதியாக வரக்கூடியவர்கள், மனிதர்கள், ஜின்கள் எல்லோரும் ஒரு திறந்த வெளியில் ஒன்று சேர்ந்து ஃபஸஅலூனி, என்னிடம் அவர்கள் கேட்டால் வ அஅதைது குல்ல வாஹிதின் மஸ்அலத்தஹு, அவர்கள் ஒவ்வொருவரது தேவையையும் நான் நிறைவேற்றி வைப்பேன். மா நகஸ தாலிக மின் முல்கி ஷைஆ, அது என்னுடைய ஆட்சியில் எந்த குறைவையும் ஏற்படுத்த மாட்டாது என்று அல்லாஹு தஆலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கேள்வி செவிமடுத்தல் என்கிற அந்த தன்மை என்பது மிகவும் அற்புதமானது. ஒரு நாள் சஹாபாக்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறார்கள், கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கிறார்கள். ஒரு உயரமான இடம் வரும்போது அந்த உயரமான இடத்தை தாண்டி செல்லும் போது சஹாபாக்கள் தக்பீர் சொல்கிறார்கள். தக்பீர் சொல்லும்போது கொஞ்சம் சத்தத்தை உயர்த்தி தக்பீர் சொல்கிறார்கள். அப்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இர்பஉ அலா அன்ஃபுசிக்கும், நீங்கள் கஷ்டப்படாதீர்கள், உங்களுடைய சத்தத்தை உயர்த்தி கஷ்டப்படாதீர்கள், நீங்கள் மெதுவாக தக்பீர் சொன்னால் போதுமானது. ஃப இன்னக்கும் லா ததுஊன அஸம்ம வலா காயிபா, நீங்கள் ஒரு செவிடனையோ அல்லது உங்களை விட்டு தூரமாக இருக்கிற ஒருவனையோ நீங்கள் அழைக்கவில்லை. வலாக்கின் ததுஊன சமீஅன் பசீரன் கரீபன், நீங்கள் நல்ல முறையில் கேட்கக்கூடிய, தெளிவாக பார்க்கக்கூடிய, உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருவனை அழைக்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு வழிகாட்டினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் ஆகிய ஹதீஸ் நூல்களிலே பதிவாகி இருக்கிறது. எனவே அல்லாஹுடைய அந்த கேட்டல் அல்லது செவிமடுத்தல் என்கிற பண்பு மிக அற்புதமானது. இந்த பண்பை சரியாக புரியாதவர்கள் அல்லது இந்த பெயரை சரியாக புரியாதவர்கள் நிறைய பாவங்களிலே விழுந்து விடுவார்கள். உதாரணமாக முஷிரிக்குகள் அல்லாஹுவை பற்றி சொன்ன செய்தி அல்லாஹு தஆலா சூரத்து ஜுஹ்ருஃப் எண்பதாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அம் யஹ்சபூன அன்னா லா நஸ்மஉ சிர்ரஹும் வ நஜ்வாஹும், அவர்கள் பேசுகிற ரகசியங்களையும் பரகசியங்களையும் நாம் செவிமடுக்க மாட்டோம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறார். இப்போ முஷ்ரிக்குகள் அல்லாஹுக்கு குழந்தை இருக்கிறது, அல்லாஹுக்கு மனைவி இருக்கிறது, அல்லாஹுக்கு அப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது என்றெல்லாம் பேசினார்கள். இப்போ அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் ரகசியமாக பேசினாலும் பரகசியமாக பேசினாலும் நாங்கள் நான் செவிமடுக்க மாட்டேன் என்ற எண்ணத்தில் நீங்கள் செயற்படுவது போன்று தெரிகிறது. அப்படி அல்ல, நான் செவிமடுப்பேன் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே ஒரு நாள் இரண்டு குறைஷியர்களும் ஒரு சக்கஃபி கோத்திரத்தைச் சேர்ந்தவர் அல்லது இரண்டு சக்கஃபி கோத்திரத்தைச் சேர்ந்தவர்களும் ஒரு குறைஷியும் ஒன்று சேர்கிறார்கள். அவர்கள் நல்ல கொளுத்திருந்தார்கள், ஆனால் அவர்களுக்கு விபரங்கள் போதிய அளவு இருக்கவில்லை. அவர்களில் ஒருவர் கேட்கிறார், அத்தரவுன அன்னல்லாஹ யஸ்மஉ மா நகூல், நாம் பேசுவதை அல்லாஹ் செவிமடுப்பான் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்று கேட்டபோது ஒருவர் மற்றவர் சொல்கிறார், யஸ்மஉ இன் ஜஹர்னா வலா யஸ்மஉ இன் அஹ்ஃபைனா, நம்ம சத்தமிட்டு பேசினா அல்லாஹ்க்கு கேட்கும், ரகசியமாக பேசினால் அல்லாஹ் கேட்காது என்று சொல்கிறார். மூன்றாவது மனிதர் சொல்கிறார், இன்கான யஸ்மஉ இதா ஜஹர்னா ஃபஇன்னஹு யஸ்மஉ இதா அஹ்ஃபைனா, நாம் சத்தமிட்டு பேசுவதை அல்லாஹ் செவிமடுப்பானாக இருந்தால் நிச்சயமாக நாம் மௌனமாக பேசுவதையும் அல்லாஹ் செவிமடுப்பான் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் சூரத்து ஃபுஸ்ஸிலத்தினுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி, சத்தமிட்டு பேசினாலும் ரகசியமாக பேசினாலும் அல்லாஹ் செவிமடுப்பான் என்பதை அல்லாஹு தாலா உணர்த்துகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு பெயர்தான் அஸ்ஸமீ என்கிற பெயர். அல்லாஹ் துல்லியமாக செவிமடுப்பான், ரகசியமாக பேசினாலும் செவிமடுப்பான், பரகசியமாக பேசினாலும் செவிமடுப்பான், எல்லோரும் ஒன்றாக இருந்து பேசினாலும் செவிமடுப்பான், அல்லது தனித்தனியே இருந்து பேசினாலும் அல்லாஹு தாலா செவிமடுப்பான். எனவே அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்கிற செய்தியை சரியாக புரிந்து கொண்டால் நல்லதை மட்டுமே பேசுவோம். அல்லாஹு தாலா அப்படியான நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.